உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாட்கள் கடந்த போதிலும் தமிழக அரசு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாட்கள் கடந்த போதிலும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாட்கள் கடந்தும் தமிழக அரசு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்காதது ஏன் என கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தமிழக அரசு உடனடியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என முழக்கங்கள் இட்டன. அதனைத் தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாமக மாவட்ட தலைவர் கோ கா மணி, வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் பாக்கம் சக்திவேல், மாவட்ட செயலாளர் முத்து, நிர்வாகிகள் காசி பாஸ்கரன், காமராஜ், குத்தாலம் கணேசன், விமல், ராஜ்குமார், குமரேசன், கமல்ராஜா, செழியன், முட்டைக்குமார் உள்ளிட்ட ஏராளமான பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.